Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த kalarchikai அப்படின்றது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ரெமிடி. இயற்கையாக கருத்தரிக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த kalarchikai யாரெல்லாம் எடுக்கலாம், யாருக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப் ஆகும், kalarchikai எத்தனை நாளைக்கு எப்படி எடுக்கணும், அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் போகிறவங்க kalarchikai எடுக்கலாமா, இப்போ ஃபாலிகுலர் ஸ்டடி IUI பண்ணுறவங்க எடுக்கலாமா, அவங்க எடுக்கிறதா இருந்தால் எப்படி எத்தனை நாட்களுக்கு எடுக்கணும், இது எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kalarchikai அப்படின்றது சித்த மருத்துவத்தில் சொல்லக்கூடிய ஒரு விதமான மருத்துவ குணம் கொண்ட ஒரு காஞ்சு போன ஒரு ட்ரையான ஒரு காய். அதை வந்து அதுக்குள்ளே இருக்க பகுதியை எடுத்து பவுடர் பண்ணி kalarchikai powder அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இந்த kalarchikai powder வந்து எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக் ஷாப், நாட்டு மருந்து கடை, இந்த மாதிரி கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். சில இடத்துல பார்த்திங்கன்னா இந்த கோயில் வாசலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கடைகள்லையுமே பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை பொடிலாம் விற்பாங்கள்ல, அங்கேயுமே kalarchikai பொடி வந்து கிடைக்கும். அப்படி அந்த மாதிரி கடைகளில் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயுமே பார்த்திங்கன்னா kalarchikai பொடி வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ரிவ்யூ பார்த்து வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த kalarchikai powder இது வந்து இதோட மெயினான இது என்ன, எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கர்ப்பப்பையை சுத்தம் படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கர்ப்பப்பையில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்கள்ல, PCOD, அதை கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியம் ப்ராப்ளம் இருக்குது, எண்டோமெட்ரியத்தோட க்ரோத் சரியாக இல்லை, எக்ஸஸான க்ரோத் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த kalarchikai help பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓவுலேஷனுக்கு, எக்கு க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே, அதாவது ஒரு கர்ப்பப்பைக்கு, ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிறவங்களுக்கு ஒரு கர்ப்பப்பைக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்துக்குமே இந்த kalarchikai வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். இது வரைக்கும் kalarchikai எடுத்ததே இல்லை, நான் நேச்சுரலாக ட்ரை பண்ணுறேன், ரொம்ப வருஷம் ட்ரை பண்ணுறேன், எனக்கு குழந்தை தள்ளி போய் ரொம்ப வருஷமாக ஆகுது, நான் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆக நினைக்கிறேன், ஆனால் இது வரைக்கும் நான் kalarchikai எடுக்கலைன்றவங்க கட்டாயம் ஒரு தடவையாவது kalarchikai எடுக்கலாம். இது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ இந்த kalarchikai பற்றி நீங்களும் நிறையா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய டாக்டர்ஸ் பேசியிருக்க வீடியோவெல்லாம் பாருங்கள், எப்படி எடுக்கணும் என்னன்றது உங்களுக்கு இன்னமும் உங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக எடுக்கலாம். இந்த kalarchikaiன்றது ஒரு மண்டலத்துக்கு எடுக்கணும், அதாவது 48 நாள் வந்து எடுக்கணும். kalarchikai எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் ஆனோன்னு ஆரம்பிக்கிறது ரொம்ப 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 நல்லது. பீரியட்ஸ் ஆன 2-3வது நாள்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். நீங்கள் இடையிலையும் கூட ஆரம்பிக்கலாம். பட் பீரியட்ஸ் ஆனோன்னு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அந்த மாதத்தில் ஓவுலேஷனுக்கு, எக்கு க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் பீரியட்ஸ் ஆகி 2-3 நாள்லேருந்து நீங்கள் எடுக்கலாம். இப்போ நான் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கேன், எனக்கு பீரியட்ஸே ஆகலை, எனக்கு எப்போ ஆகும்னு தெரியலன்றவங்க நீங்கள் எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த kalarchikai எடுக்கும்போது இப்போ PCOD, irregular periods இருக்கவங்களுக்குலாம் சிலருக்கு ப்ளீடிங் அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வாரம் வந்து இதை கண்டினியூ பண்ணுங்கள். ப்ளீடிங் அதிகமாக போனாலும் பரவாயில்ல, பட் 10 நாள் 12 நாளைக்கு மேலே அதிகமாக போகுது அப்படின்னா நீங்கள் அந்த kalarchikaiயை வந்து ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது. ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 2 மாதம் கழிச்சு நீங்கள் எடுத்து பார்க்கலாம். பட் ரொம்ப 10 நாளைக்கு மேலே ப்ளீடிங் போகுதுன்னா இந்த ரெமிடிஸ் எடுக்காதீங்க. இந்த ரெமிடின்னு கிடையாது, எதுவாக இருந்தாலும் எந்த ரெமிடியாக இருந்தாலும் டேப்லெட்டாக இருந்தால் கூட 10 நாளைக்கு மேலே உங்களுக்கு ப்ளீடிங் போகுது அப்படின்னா அதை எடுக்கிறது நல்லது கிடையாது. அதே மாதிரி இந்த kalarchikai வந்து 48 நாள் எடுக்கணும்னு சொன்னேன்ல, அது எப்படி எடுக்கணும்னா காலையில் நைட்டு இந்த ரெண்டு டயத்தில் ஏதாவது ஒரு தடவை எடுங்க. காலையில் எடுக்கிறீங்கன்னா 48 நாளும் காலையில் எடுங்க. நைட்னா 48 நாள் நைட் எடுக்கணும். ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் எடுக்கணும். காலையில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் எந்திரிச்சு இப்போ நீங்கள் வெந்தய டீயோ கொடுக்குறீங்க இல்லை சுடுதண்ணி குடிக்கிறீங்கன்னா அது குடிச்சிட்டு ஒரு 30 மினிட்ஸ் கழித்து வார்மான வாட்டர், அப்படி இல்லைன்னா மோரில் கலந்து ஒரு ஸ்பூன் அளவு அந்த பவுடர் போட்டு நீங்கள் வந்து குடிக்கணும் kalarchikai. இது 48 நாள் எடுக்கணும். இது எடுக்கும்போது நீங்கள் நான்வெஜ்ஜு நார்மலாக எந்த மாதிரி உணவுகள் சாப்பிடுவீங்களோ நீங்கள் அது வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்க இதை எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து ஏற்கனவே, அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னு கேளுங்க. இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இப்போ இதை எடுக்கக்கூடாது, புதுசாக எடுக்கக்கூடாது. ரெண்டும் ஒரே நேரத்தில் ஏற்கனவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ நீங்கள் அடுத்த மாதம் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ண போகிறன்றதை நீங்கள் இப்போயே முடிவு பண்ணிடுவீங்களே. இப்போ இந்த தடவை பீரியட்ஸ் ஆகணுன்னா நம்ம ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணலாம், ஐயுஐ பண்ணலாம், அந்த மாதிரி முடிவு பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இதை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ அப்போம்போது தான் உங்களுக்கு அது உடம்புக்கு ஒத்துக்கும், அது நல்லா ஒர்க் ஆகும். நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயுஐ பண்ணும்போதே நீங்கள் இதுவும் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது அந்தளவுக்கு ஒர்க் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ளீடிங்லாம் வருதா இல்லையா, உங்களுக்கு ஒத்துக்குதா இந்த ரெமிடிஸ் அப்படின்னும் நமக்கு தெரியாது. ஸோ எப்பயுமே இது வந்து முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் ஆனால் கண்டினியூ பண்ணுறதுனா பண்ணலாம். இப்போ நான் ஒரு 40 நாள் எடுத்துட்டேன், நான் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறேன்னு ஒரு 8 நாள் இருக்குது, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறதுனால அதை ஸ்டாப் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஃபாலிகுலர் ஸ்டடி கூட அதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். புதுசாக வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாதீங்க, ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. புதுசாக ட்ரீட்மெண்ட் அப்போ எடுக்காதீங்க. அதே மாதிரி சீட் சைக்கிளிக்கும் போது இது எடுக்கலாமான்னா தாராளமாக எடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ப்ளீடிங் ப்ராப்ளம் வருதுன்னா ஸ்டாப் பண்ணிடுங்க. அந்த மாதிரிலாம் ரொம்ப ரேராக தான் வரும், நிறைய பேருக்குலாம் வராது. பட் இருந்தாலும் ஒரு கவனத்துக்காக நீங்கள் பயப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். மற்றபடி இது ரொம்ப ப்ளீடிங் ப்ராப்ளம் இதெல்லாம் வராது. Kalarchikai வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கலாம், அடிக்கடி எடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு எடுத்துருக்கீங்க, திரும்ப 6 மாதத்துக்கு ஒரு எடுக்கணும்னு கிடையாது. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் kalarchikai வந்து எடுக்கணும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.